PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் திலகத்துடன் KR Vijaya அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படங்கள் மொத்தம் எத்தனை திரைப்படங்கள் என்று தான் பார்க்க போகிறோம். அந்த திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்ததா தோல்வியை கொடுத்ததா என்று தான் இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். குறிப்பாக நடிகர் திலகத்துடன் அதிக திரைப்படங்களை இணைந்து நடித்தவங்க இவங்களாக தான் இருப்பாங்க போல. அந்த அளவுக்கு நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. என்ன திரைப்படம் பார்க்கலாம். முதல் திரைப்படமாக கை கொடுத்த தெய்வம். இந்த திரைப்படம் 1964ஆம் ஆண்டு KS Gopalakrishnan இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் விஸ்வநாதர் ராம்மூர்த்தி. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் மற்றும் KR Vijaya, S N. Rajan போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கை கொடுத்த தெய்வம் திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் போகலை. நார்மலான ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சரஸ்வதி சபதம் 1966ஆம் ஆண்டு AB Nagarajan இயக்கத்தில் வெளிவந்தது. KV Mahadevan இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் பத்மினி மற்றும் ஜெமினி கணேசன், நடிகர் திலகம், KR Vijaya போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்தது. சரஸ்வதி சபதம் 100 நாள் ஓடி திரையரங்கில் சக்கப்போடு போட்டது வசூல்லையும். அடுத்த திரைப்படமாக செல்வம். இந்த திரைப்படம் 1966ஆம் ஆண்டு KS Gopalakrishnan இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் KV Mahadevan. இந்த திரைப்படத்தில் KR Vijaya மற்றும் நடிகர் திலகம் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. செல்வம் திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் ஓரளவு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படமும் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் நல்ல ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கந்தன் கருணை. இந்த திரைப்படம் 1967ஆம் ஆண்டு AB Nagarajan இயக்கத்தில் வெளிவந்தது. குன்னக்குடி வைத்தியநாதன் இசையில் இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், சிவகுமார், ஜெமினி கணேசன், KR Vijaya போன்ற ரசிகர் பட்டாளங்கள் இணைந்து நடிச்சிருப்பாங்க. கந்தன் கருணை என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியை நிலைநாடியது. கந்தன் கருணை ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நெஞ்சிருக்கும் வரை. இந்த திரைப்படம் 1967ஆம் ஆண்டு ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்தது. MS Viswanathan இசையில் நடிகர் திலகம், முத்துராமன் மற்றும் KR Vijaya, Geethanjali போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கீதாஞ்சலி திரைப்படம் ஒரு குடும்ப திரைப்படமாக இருந்தாலும் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு அதிர்வான ஒரு திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஓரளவு 80 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு வெற்றி தான். அடுத்த திரைப்படமாக தங்கை 1967ஆம் ஆண்டு AC திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு MS Viswanathan அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், KR Vijaya போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தங்கை என்கிற அளவுக்கு ஒரு பாசமான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. தங்கை என்கிற அளவுக்கு ஒரு பாச பிணைப்புகளாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு ஆவரேஜான வெற்றி கொடுத்த திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக பாலாடை. இந்த திரைப்படம் 1967ஆம் ஆண்டு ஏ பீம் சிங் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் மற்றும் பத்மினி, கே ஆர் விஜயா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 85 நாள் திரையரங்கில் ஓடி வசூலையும் சக்கப்போடு போட்டு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் பாலாடை என்கிற அளவுக்கு திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றி திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக திருவட்செல்வன். இந்த திரைப்படம் 1967ஆம் ஆண்டு ஏ பி நாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. கே வி மகாதேவன் இசையில் பத்மினி, முத்துராமன் மற்றும் நடிகர் திலகம் கே ஆர் விஜயா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலும் தன்னோட நடிப்பு திறமையை தூள் கலப்பியிருப்பார் நடிகர் திலகம் அவர்கள். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் திலகம் என்ற அளவுக்கு தெய்வ பக்தி உள்ள ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படமும் திரையரங்கும் ரசிகர் பற்றிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகள் தான். அடுத்த திரைப்படமாக இரு மலர்கள். இந்த திரைப்படம் 1967ஆம் ஆண்டு ஏசி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். நடிகர் திலகம், பத்மினி, கே ஆர் விஜயா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இரு மலர்கள் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் சக்கப்போடு போட்டு வசூல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி படைப்புகளாக தான் அமைந்தது இரு மலர்கள். அடுத்த திரைப்படமாக ஊட்டி வரை உறவு. இந்த திரைப்படம் 1967ஆம் ஆண்டு ஸ்ரீதர் மற்றும் எம் எஸ் விஸ்வநாதன், நடிகர் திலகம் கே ஆர் விஜயா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஊட்டி வரை உறவு என்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் முத்துராமன் மற்றும் நாகேஷ் இவங்களோட கலாட்டா இந்த திரைப்படம் விழுந்து விழுந்து சிரிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்து இந்த திரைப்படம் திரையரங்குகளில் பார்த்தீங்கன்னா வசூலையும் சரி 100 நாள் கடந்து ஓடி சக்கப்போடு போட்ட ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக திருமால் பெருமை 1968ஆம் ஆண்டு ஏ பி நாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. கே வி மகாதேவன் இசையில் இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், பத்மினி மற்றும் சிவகுமார், கே ஆர் விஜயா, சவுகார் ஜானகி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. திருமாலின் பெருமை என்கிற அளவுக்கு நடிகர் திலகம் அவர்களை பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பல வேடங்களில் பல தோற்றங்களை தோன்றுவார். தெய்வீக திரைப்படமாக இந்த திரைப்படமும் திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. திருமாலின் பெருமை ஒரு வெற்றி திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக திருடன் 1969ஆம் ஆண்டு ஏ சி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். நடிகர் திலகம் மற்றும் கே ஆர் விஜயா, நாகேஷ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. திருடன் திரையரங்கு மற்றும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக தான் அமைந்தது. திருடன் திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக எதிரொலி 1970ஆம் ஆண்டு கே பாலச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் மற்றும் கே ஆர் விஜயா போன்ற பலர், எஸ் எஸ் ராசன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு நார்மலான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. எதிரொலி திரைப்படம் ஒரு நார்மலான ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ராமன் எத்தனை ராமனடி 1970ஆம் ஆண்டு பி மாதவன் இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் சிவாஜி கணேசன் மற்றும் கே ஆர் விஜயா, பத்மினி, முத்துராமன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. எம் என் நம்பியார் இந்த திரைப்படத்தில் குழந்தையாக மிக அருமையாக நடிச்சிருப்பார் நடிகர் திலகம் அவர்கள். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு திரைப்படங்களை கொடுத்திருக்கிறாரு ராமன் எத்தனை ராமனடி. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியில் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சொர்க்கம் 1970ஆம் ஆண்டு டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். நடிகர் திலகம், கே ஆர் விஜயா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. சொர்க்கம் என்கிற அளவுக்கு திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் சொர்க்கம் ஒரு வெற்றி படைப்புகளாக தான் அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு வெற்றி கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக தவ புதல்வன். இந்த திரைப்படம் 1972ஆம் ஆண்டு முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். நடிகர் திலகம் மற்றும் கே ஆர் விஜயா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தவ புதல்வன் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் ஓரளவு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. தவ புதல்வன் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பாரத விலாஸ். இந்த திரைப்படம் 1973ஆம் ஆண்டு ஏ சி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். நடிகர் திலகம், கே ஆர் விஜயா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் 100 நாள் கலந்து ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கும் சரி வசூலையும் சரி சக்கப்போடு போட்டு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்தியை ஏற்படுத்திய ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. பாரத விலாசும் ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக தங்கப்பதக்கம். இந்த திரைப்படம் 1974ஆம் ஆண்டு பி மாதவன் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் நடிகர் திலகம், கே ஆர் விஜயா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பிரமாதமான ஒரு திரைப்படம். சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் சில்வர் ஜூப்ளின் கொண்டாடிய மிக பிரமாதமான ஒரு வெற்றி படைப்புகளை கொடுத்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு வசூலையும் சக்கப்போடு போட்ட அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வெற்றி படைப்புகளை கொடுத்த திரைப்படம் தான் இந்த திரைப்படமும் வெற்றியை விலை சூடியது. அடுத்த திரைப்படமாக கிரக பிரவேசம் என்ற திரைப்படம் 1976ஆம் ஆண்டு டி யோகானந்த் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் நடிகர் திலகம், கே ஆர் விஜயா மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. ரசிகர் மத்தியிலே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் ஓரளவு எதிர்பார்ப்பு கம்மியாக இருந்த இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜாக அமைந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நாம் பிறந்த மண். இந்த திரைப்படம் 1977ஆம் ஆண்டு வின்சன் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், கமல் மற்றும் கே ஆர் விஜயா, ஜெமினி கணேசன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு 80-70 நாள் ஓடி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா வசூலையும் ஓரளவு சக்கப்போடு போட்டுச்சு. இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு வெற்றி திரைப்படம் தான் சொல்ல முடியும், ஒரு ஆவரேஜாக இருந்தாலும். அடுத்த திரைப்படமாக ஜெனரல் சக்கரவர்த்தி இந்த திரைப்படம் 1978ஆம் ஆண்டு யோகநாத் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் மற்றும் கே ஆர் விஜயா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம் தான். திரைப்படம் திரையரங்கில் ஒரு 75 நாள் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஜஸ்டின் கோபிநாத். இந்த திரைப்படம் 1978ஆம் ஆண்டு யோகானந்த் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் மற்றும் கே ஆர் விஜயா, ரஜினிகாந்த் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மற்றும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. ரஜினிகாந்த் மற்றும் நடிகர் திலகம் இணைந்து நடித்த இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜ் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக திரிசூலம் 1979ஆம் ஆண்டு கே விஜயன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். நடிகர் திலகமாக ஒரு 3 வேடத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் கே ஆர் விஜயா, ரீனா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் 230 நாள் திரையரங்கில் ஓடி வசூலையும் சக்கப்போடு போட்டது. ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த திரிசூலம் பட்டை தொட்டெல்லாம் பட்டையை கிளப்பி வேற லெவலில் வசூல் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நான் வாழ வைப்பேன் 1979ஆம் ஆண்டு யோகானந்த் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், கே ஆர் விஜயா, ரஜினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. நான் வாழ வைப்பேன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாடல் எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படம் திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் ஓரளவு ஆவரேஜாக திரையரங்கில் போய் இந்த திரைப்படம் ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. நான் வாழ வைப்பேன் ஒரு ஆவரேஜான திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ரிஷி மூலம். இந்த திரைப்படம் 1980ஆம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் நடிகர் திலகம், கே ஆர் விஜயா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ரிஷி மூலம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் ஒரு சூப்பரான ஹிட் கொடுத்தது. வசூலையும் சரி சக்கப்போடு போட்ட மிக அருமையான ஒரு திரைப்படமாக ரிஷி மூலம் திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பட்டையை கலப்புற அளவுக்கு வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்து திரையரங்கில் 100 நாள் ஓடி ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. ரிஷி மூலம் ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக தர்மராஜா. இந்த திரைப்படம் 1980ஆம் ஆண்டு எம் ஏ திருமுகம் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். நடிகர் திலகம், கே ஆர் விஜயா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. மேச சுந்தரராஜன். இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவு நார்மலாக தான் திரையரங்கில் ஓடிச்சு. கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா ஓரளவு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக தான் அமைந்தது. தர்மராஜா திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் இந்த திரைப்படம் 100 நாள் எட்டி இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது தர்மராஜா. அடுத்த திரைப்படமாக சத்திய சுந்தரம் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் 1981ஆம் ஆண்டு கே எஸ் ராவ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் மற்றும் கே ஆர் விஜயா, மாதேவி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு ஒரு நார்மலான ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஓரளவு ஆவரேஜ் திரைப்படமாக அமைந்தது.
அடுத்த திரைப்படமாக கல்தூண். இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு மேஜர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். நடிகர் திலகம் கே ஆர் விஜயா மற்றும் பலர் இணைந்து நடித்திருப்பாங்க. திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்தது. திரையரங்கில் 100 நாள் எட்டி இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பட்டையை கலப்புற அளவுக்கு வேற அளவுல வசூலை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படமாக கல்தூண் திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஹிட்லர் உமாநாத் என்ற திரைப்படம் 1982ஆம் ஆண்டு பி மாதவன் இயக்கத்தில் வெளிவந்தது. மேசு விஸ்வநாதன் இசையில் இந்த திரைப்படத்தில் கே ஆர் விஜயா மற்றும் சத்யராஜ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஹிட்லர் உமாநாத் என்ற திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜான ஒரு நார்மல் கலெக்ஷன் கொடுத்தது. திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் இந்த திரைப்படம் ஒரு 27 நாள்கள் ஓடி ஓரளவு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக ஊருக்கு ஒரு பிள்ளை என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் 1982ஆம் ஆண்டு டி யோகானந்த் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் நடிகர் திலகம் கே ஆர் விஜயா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஸ்ரீபிரியா. இந்த திரைப்படம் திரையரங்கம் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு வெற்றியை தான் நிலைநாட்டியது. திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக ஊரும் உறவும். இந்த திரைப்படம் 1982ஆம் ஆண்டு மேஜர் சுந்தரராஜன் இயக்கத்தில் சங்கர் கணேசன் இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு கே ஆர் விஜயா மன்னாடி மற்றும் நடிகர் திலகம் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. திரையரங்கு ரசிகர் மட்டிலும் சக்கப்போடு போட்டு வசூலையும் ஒரு சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்த சிறந்த படைப்புகளாக இந்த திரைப்படம் அமைந்தது. ஊரும் உறவும் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. ஒரு வெற்றி திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக நீதிபதி 1983ஆம் ஆண்டு ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் வெளிவந்தது. கங்கை அமரன் இசையில் இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் கே ஆர் விஜயா, பிரபு போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரையரங்கில் வசூல் வேட்டையாடிய சக்கப்போடு போட்டது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் மிக பிரமாதமாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 175 நாள் ஓடி பட்டையை கிளப்புற அளவுக்கு வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் அப்பா பிள்ளையை கலக்கியிருப்பாங்க. நடிகர் திலகம் கே ஆர் விஜயா மற்றும் பிரபு இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மிருதங்க சக்கரவர்த்தி. இந்த திரைப்படம் 1983ஆம் ஆண்டு கே சங்கர் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் நடிகர் திலகம் மற்றும் பிரபு, கே ஆர் விஜயா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு 100 நாள் எட்டி மிக அருமையான ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம் தான். ஒரு குடும்ப திரைப்படம் மிருதங்க சக்கரவர்த்தி. தந்தை மகன் ஆடம் என்பது மிக சிறப்பான 100 நாள் ஓடி மிக அருமையான ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. அடுத்த திரைப்படமாக சிம்ம சொப்பனம். இந்த திரைப்படம் திரையரங்கில் 1984 ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் எஸ் எஸ் கருப்பையா மற்றும் விஜயகிருஷ்ணா இருவர் சேர்ந்து இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பாங்க. பி சிவா மற்றும் பிரபு, நடிகர் திலகம் கே ஆர் விஜயா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் ராதா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் இந்த சிம்ம சொப்பனம் திரைப்படம் ஓரளவு ஒரு ஆவரேஜான திரைப்படமாகத்தான் அமைந்தது. சிம்ம சொப்பனம் ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக தராஸ் இந்த திரைப்படம் 1984ஆம் ஆண்டு ராஜா கணபதி இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாத இசையில் கே ஆர் விஜயா, நடிகர் திலகம், இளைய திலகம் பிரபு இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் மிக பிரமாதமான ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்து திரையரங்கில் 175 நாள் ஓடி சக்கப்போடு போட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு வெற்றி, வசூல்லையும் சக்கப்போடு போட்டுச்சு. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக 100 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் இந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக வம்ச விளக்கு. இந்த திரைப்படம் 1984ஆம் ஆண்டு ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் வெளிவந்தது. கங்கை அமரன் இசையில் இந்த திரைப்படத்தில் கே ஆர் விஜயா, நடிகர் திலகம் மற்றும் இளையதிலகம் பிரபு, ராதா, நளினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. வம்ச விளக்கு திரையரங்கு மற்றும் ரசிகர் மத்தியிலும் சூப்பரான ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் பிளாக் பஸ்டர் வெற்றியை கொடுத்த மிக அருமையான ஒரு திரைப்படமாக வம்ச விளக்கு திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த வம்ச விளக்கு ஒரு வெற்றி திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக படிக்காத பண்ணையார் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் 1985ஆம் ஆண்டு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் கே ஆர் விஜயா மற்றும் நடிகர் திலகம் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு குடும்ப திரைப்படமாக அமைந்திருந்தாலும் இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படமும் ஓரளவு வெற்றியை எட்டியது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஓரளவு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் என்று தான் சொல்ல முடியும். நடிகர் திலகம் திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பல வேடங்களை நடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு கலைஞர் நடிகர் திலகம். அடுத்த திரைப்படமாக ராசரிஜி. இந்த திரைப்படம் 1985ஆம் ஆண்டு கே சங்கர் இயக்கத்தில் இளையராஜா இசையில் மற்றும் நடிகர் திலகம், நளினி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கே ஆர் விஜயா, ராஜரிஜி என்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஓரளவு வெற்றியை நிலைநாட்டிய வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. ராஜரிஷி என்கிற திரைப்படத்தில் நடிகர் திலகம் அவரோட கெட்டப்பு பார்த்தீங்கன்னா அந்த ராஜரிஷி வேடத்திற்கு பொறுத்தாறு போல அந்த கண் சிமைக்கும் அளவுக்கு அற்புதமான ஒரு கலைஞனாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். அடுத்த திரைப்படமாக சாதனை. இந்த திரைப்படம் 1986ஆம் ஆண்டு எஸ் எஸ் பிரகாசம் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் நடிகர் திலகம், பிரபு மற்றும் கே ஆர் விஜயா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சாதனை திரைப்படம் திரையரங்கில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய பாடலும் ஒரு சூப்பரான ஒரு படமாக அமைந்த திரைப்படம் தான் சாதனை. திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வெற்றி திரைப்படமாக சாதனை திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கிருஷ்ணன் வந்தா என்ற திரைப்படம் 1987 கே விஜயன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் மற்றும் கே ஆர் விஜயா, மைக் மோகன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த கிருஷ்ணன் வந்தான் என்ற திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. மோகன் மற்றும் நடிகர் திலகம் காம்போல இந்த திரைப்படம் ஒரு பிலோ ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. திரையரங்கம் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ஆவரேஜான ஒரு கலெக்ஷன் ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். மன்னவர் சின்னவர் என்ற திரைப்படம் 1999ஆம் ஆண்டு ராமச்சந்திரா ராவ் இயக்கத்தில் சத்யபிரியன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், சௌந்தர்யா மற்றும் நடிகர் திலகம், கே ஆர் விஜயா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மன்னவர் சின்னவர் திரைப்படமும் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மட்டிலும் ஓரளவு ஆவரேஜாக ஓரளவு வெற்றியை கொடுத்த ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது.
இந்த திரைப்படம் தான் அவர் இருவருமே கடைசியாக இணைந்து நடித்த திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் திலகத்துடன் KR Vijaya அவங்க இணைஞ்சு நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று தான் பார்த்தோம். இதில் சில தவறுகள் இருந்ததுன்னா தவறுகளை திருத்திக் கொள்ளலாம். இருந்தாலும் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எந்தெந்த திரைப்படங்கள் விடுபட்டிருந்தது, எந்தெந்த திரைப்படங்கள் சில மாற்றங்கள் இருந்தது என்று. KR Vijaya மற்றும் நடிகர் திலகம் கிட்டத்தட்ட ஒரு 42 திரைப்படங்களில் இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. அந்த 42 திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா தோல்வி திரைப்படங்கள் அதிகமாக எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு இருவரோட நட்பும் அந்த அளவுக்கு இருந்திருக்குது. வெற்றி திரைப்படங்களை பார்த்தோம். KR Vijaya மற்றும் நடிகர் திலகம் இணைந்து நடித்த மிக பிரமாதமான வெற்றி திரைப்படம்.